மக்கள் தீர்ப்புக்கு முன்னுக்கு, மக்களோட குரலுக்கு முன்னுக்கு எந்த சக்தியும் வந்து எடுபடாது என்பதற்கு உதாரணம் வந்து இந்த பிக் பாஸ் தமிழ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் ஒட்டுமொத்த மக்களின் குரல் தான் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வந்து புதிய கோஸ்ட் வர காரணமா அமைந்தது. சர்வதிகாரம் எங்க இருக்கோ அங்க கண்டிப்பா மாற்றங்கள் ஏற்படும். சர்வதிகாரம் பண்ணுகின்ற நபர்கள் தூக்கப்படுவார்கள், அந்த இடத்துக்கு மக்களால் புதிய நபர்கள் நியமிக்கப்படுவார்கள். அப்படி என்பதை பிக் பாஸ் சீசன் செவன் வந்து காமித்திருப்பது உறுதி. சரி, இந்த வீடியோல வந்து சொல்ல வருகின்ற விடயம் வந்து பிக் பாஸ் என்றது மக்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. அங்க மக்கள் தான் சிஇஓ, அரசர் வந்து மக்கள் தான். அவங்க யாரை இருக்க வைக்கிறாங்களோ அவங்க இருக்கணும், யாரை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வெளியில போகணும். இதுதான் பிக் பிரதர் பிக் பாஸோட அடித்தளம். இந்த அடித்தளத்தை மாத்துறதுக்கு யாருக்குமே வந்து உரிமை இல்லை. அப்படி மாற்ற நினைச்சா வெளியில அனுப்பப்படுவீங்க. அதுதான் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ்ல நடந்திருக்கு. சரி, இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ, கோஸ்டுக்கான ப்ரோமோ எடுக்கப்பட்டாச்சு. அந்த ப்ரோமோல என்னென்ன விடயங்கள் இருக்கு அப்படின்ற தகவலை சொல்ற வீடியோ தான் இந்த வீடியோ. அடுத்தது வந்து சில தகவல்கள் சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, பழைய போட்டியாளர்கள் இந்த பிக் பாஸுக்குள்ள வருவாங்க, அதை பத்தி ஒருக்கா பேசுங்க பிரதர் அப்படின்னு நான் விசாரிச்சு போட்டு அதுல சில தகவல்களை உங்க கூட சொல்றேன். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. டனிஸ் டாக் டனிஸ் வாய்ஸ் என்னுடைய ரெண்டாவது மூணாவது சேனல், அதுலேயும் தொடர்ந்து பிக் பாஸோட அப்டேட் வருது. முடிஞ்சா அந்த சேனலுக்கும் உங்கள் ஆதரவு தாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிக்குள்ள நான் நாலு நாற்பது, இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாலு நாற்பது. ஏன்னா நான் அப்லோட் வந்து ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள தான் அப்லோட் பண்ணுவேன். அந்த டைமுக்குள்ள சில வேளை முதலாவது பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோ வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ணி நீங்கள் பார்க்கக்குள்ள ஏன்னா ப்ரொமோ வந்துட்டு இவர் இப்போ இதை சொல்றாரு அப்படின்னு லேட்டாக நீங்கள் திங்க் பண்ணலாம். அதுக்காக தான் இதை சொல்லியிருக்கேன். ஓகே, பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோ வந்து எப்பயோ எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அந்த ப்ரொமோல வந்து நமக்கு வருகின்ற தகவல்களின்படி விஜய் சேதுபதி அவர்கள் மக்களின் செல்வன், மக்கள் நாயகன் விஜய் சேதுபதி அவர்களுடைய வார்த்தைகள், ஸ்கிரீன் பிரசன்ஸ், அவருடைய ஸ்டைலு, அதை வச்சு அந்த ப்ரோமோ வந்து எடுத்திருக்கிறார்கள். விஜய் சேதுபதி அப்படின்னாலே எளிமை, அந்த அந்த சாதாரணமா கொண்டு போவார். இப்ப சங்கர் சார் அவர்களுடைய படத்தை போல ஒரு பிரம்மாண்டமா பண்ணி ஒரு ஹீரோவை காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய நடையே போதும், அதை வந்து அந்த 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 அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த கரிஸ்மாவே போதும் அந்த சீனை வந்து பிரம்மாண்டமா காமிக்க. அதே போல விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த கிளாஸ் இருக்கு, அவருடைய அந்த பேச்சு, பேசுற விதம், பார்க்கிற இதெல்லாமே அது ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துடும். அதே மாதிரி அவருடைய வார்த்தைகள்ல பார்வைகள்ல ப்ரோமோ அமைந்திருப்பதாக தகவல். சரிங்களா? எனக்கு வந்த தகவல்களின்படி விஜய் சேதுபதி அவர்களுடைய வார்த்தைகள் மூலம் முதலாவது ப்ரோமோ ஆரம்பிக்கும் அப்படி என்பதுதான். அந்த ப்ரோமோ வந்து இன்றிலிருந்து இந்த பத்தொன்பதிலிருந்து இருபத்தாறு ஆகஸ்ட் இருபத்தாறு ஏதாவது ஒரு டேட்டுக்குள்ள வரும் அப்படி என்பதுதான் தகவல். இது நல்லா இருக்கு மக்களே, எப்ப வரும் அப்படின்னு இல்லாம இந்த டேட்ல ஒரு டேட்டு வரும் அப்படி என்பது சிறப்பா இருக்கு. இன்று கூட எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான் தகவல். சரி, இது வந்து பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட் சில பேர் அடிச்சு விட்டு கொண்டிருக்கானுங்கல்ல, அதுக்கெல்லாம் பதில் கொடுக்குற விதமா கன்ஃபார்மான சில தகவல்கள் வந்திருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வந்து பழைய போட்டியாளர்கள் வருவார்கள், வர இருக்கார்கள், இவர்கள் தான் பழைய போட்டியாளர்கள் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், சில வீடியோக்கள், சில மெமிகள் வந்து பார்க்க முடிஞ்சுது. இது வந்து சீசன் செவன் டைமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படின்னோடனே ஒரு வீட்டில் பழைய போட்டியாளர்கள், ஒரு வீட்டில் புதிய போட்டியாளர்கள்ன்றது அதே வடை தான் இப்போ திரும்ப வந்து புது எண்ணெயில் பொரிச்சு போட்டு வெளியில விட்டுருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி அந்த பழைய போட்டியாளர்கள் பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சில விடயங்கள் மாற்ற முடியாது. ஒரு மெயின் பிக் பாஸுக்குள்ள போனா திரும்ப நீங்க மெயின் பிக் பாஸுக்குள்ள வேற ஒரு சீசனுக்கு, அதே சீசனுக்கு வந்தீங்கன்னா நீங்க திரும்ப போகலாம். ஆனா வேற ஒரு சீசனுக்கு வந்து நீங்க ஒரு போட்டியாளரா இது வரைக்கும் வர முடியாது என்பதுதான் ரூல்ஸ். எல்லா பிக் பாஸ்லையுமே, எந்த பிக் பாஸ்லையுமே அது நடக்கல. பிக் பாஸ் வேற, பிபி அல்டிமேட் வேற. பிக் பாஸ்ன்றது நூறு நாட்கள், நூறு நாட்களுக்கு மேல. பிபி அல்டிமேட் அப்படின்றது B B ultimate Tamil, Bigg Boss non stop Telugu, அப்புறம் ஹிந்தியில வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் வேற ஒரு பேர் இருக்கு. சரிங்களா? அது வந்து எழுபது நாளோ எழுபத்தேழு நாட்களோ எண்பது நாட்களோ அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ பிக் பிக் பாஸோட பிக் பிபி அல்டிமேட் அந்த அது வந்து வராது. பிபி அல்டி பிக் பாஸ்க்குள்ள வந்தவர்கள் பிபி அல்டிமேட்டுக்கு போகலாம். சரிங்களா? சில பேர் அதில் தான் கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்க. அதை வச்சு தான் பல பேர் வந்து வட சுட்டு கொண்டு இருக்காங்க. ஸோ ஒரு பிக் பாஸ் சீசனுக்கு போனவங்க இன்னொரு சீசனுக்கு அது எந்த லாங்குவேஜில் இருந்தோ வர முடியாது, மாறி மாறி வர முடியாது. சரிங்களா? இது வரைக்கும் எந்த லாங்குவேஜ்லையும் அப்படி ஒரு படியும் நடக்கல. So Tamil Bigg Boss season எயிட்லையும் அது நடக்காது. வர போட்டியாளராக வர சான்சஸ் இல்லை. சில வேளைகளில் ஏதாவது ஏதாவது ஒரு ஒரு ஷோவை வந்து ஆரம்பத்திலேயே நல்ல மாதிரி கொண்டு போகிறதுக்கு வேணும்னா சில பேரை வந்து அவங்க சஜஸ்ட் உள்ளுக்குள்ள விட சான்சஸ் இருக்கு. ஆனால் அதுவும் வந்து ஒரு பத்து பர்சன்டோ டுவெண்ட்டி பர்சன்ட் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒன்று என்ன அப்படின்னா, அப்படி ஏதாவது பழைய போட்டியாளரை இந்த ஷோவை நல்லா ஒரு ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்டே வந்து ஒரு ஃபயராக கொண்டு போக பழைய போட்டியாளரை பிக் பாஸ் டீம் விடுற ஐடியா உண்மையிலேயே இருக்கும் பட்சத்தில் அதை வந்து பிரதீப் அண்ணா அவர்கள், பிரதீப் அண்ணனி அவர்கள், எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ் சரித்திரத்திலே மிகப்பெரிய அநியாயம் நடந்தது. மனசாட்சியே இல்லாமல் ஒரு கோஸ்ட் வந்து ஒரு போட்டியாளருக்கு பண்ணது அப்படின்னா மனசாட்சியை விடுங்க மக்களே. மக்கள் மீது பயமே இல்லாமல் எத்தனை கோடி கண்கள் பார்க்குது, எத்தனை கோடி காதுகள் கேட்குது. அப்ப ஒரு பயமுமே இல்லாம நான் தான் நான் தான் எடுத்த முடிவு அப்படின்னு ஒரு கோஸ்ட் ஒரு பெரிய உயர்ந்த மனிதர் பண்ணதை வாழ்க்கையில என்னோட வாழ்நாள்ல நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அப்படி ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளானது போல அதுக்கு முதல் நான் உள்ளாக இல்லை. பிளட் பிளட் என்ன என்னன்னு சொல்லுவாங்க, இந்த ப்ரெஷர் ஹை லெவலில் போகும் அப்படின்னுவாங்கல்ல, அப்படியோட மீனிங் எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். லைவ் மக்களே நாலு மணி நேரம் என்ன போட்டிருப்பேன், அந்த லைவ்லயே எனக்கு என்ன மாதிரி ஆச்சு, எத்தனையோ தாய்மார்கள் வந்து விபி டேப்லெட் வந்து போட்டாங்க. அப்படி ஒரு அநியாயம் வந்து சீசன் செவன்ல ஹோஸ்ட் கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Vijay T V Tamil Bigg Boss team நியாயமாக தான் நடந்தார்கள். கமல்ஹாசன் அவர்கள் பண்ணது தவறு என்பதை நிரூபிக்கிற விதமா அடுத்த வீக் ஃபுல்லாவே அவங்க மனசாட்சிப்படி வந்து பிரதீப் பக்கம் இருக்க நியாயத்தை டிவியில பார்ப்பவர்களுக்கு தெரியணும், ஒன் ஹவர் எபிசோட்ல பார்க்குறவங்களுக்கு தெரியணும்னு ஒரு டாஸ்காவே போட்டு காமிச்சார்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் பிரதீப் அவர்களுக்கு அவங்க திரும்ப கால் பண்ணாங்க, நீங்க வாங்க அப்படின்னாங்க, தீபாவளி எபிசோடு வாங்க அப்படின்னாங்க. பட் பிரதீப் வந்து தன்மான சிங்கம். பிரதீப் மட்டுமில்ல, பிரதீப் இடத்துல யார் போயிருந்தாலும் கமல்ஹாசன் அவர்கள் அப்படி பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஷோவுக்கு போக மனசு வராது. அதே நேரத்தில் பிரதீப் is a gamer. ஒரு ரிசல்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கேமை போய் ஆடுறது எப்படி ஆடுறதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப போய் ஆட அவர் விரும்பலை. சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோல ஒரு போட்டியாளர் இல்லாம ஒருத்தங்களை திரும்ப பழைய போட்டியாளர் திரும்ப வச்சு அவங்க மூலம் இந்த கேமை சுவாரஸ்யமா பண்ற ஏதாவது ஐடியாக்கள் இருக்கு இருந்துச்சுன்னா உண்மையா இருக்கும் பட்சத்துல ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் டீம் அவர்கள் பிரதீபனா வாரது வேற, வராம வர்றது வேற. ஃபர்ஸ்ட் அவரை சஜஸ்ட் பண்றது நல்லது அப்படி என்பது என்னுடைய ஒரு விஷயம்னு. அடுத்தது ஓவியா அவர்கள், அவங்களுக்கும் ஒரு அநியாயம் தான் நடந்துச்சு. அதுவும் கமல்ஹாசன் அவர்கள் தான் அந்த கோஸ்ட் வந்து பண்ணாரு. அப்ப கூட தட்டி கேட்க வேண்டிய விடயங்கள் பல தட்டி கேட்டிருந்தா ஓவியா வெளியில போக வேண்டியிருக்க அவசியமே வந்திருக்காது. சரிங்களா? ஸோ அப்புறம் அடுத்தது ஓவியா அவர்கள், அப்புறம் மதுமிதா அவர்கள், அவங்க அவங்களுக்கும் ஒரு அநியாயம் தான் நடந்துச்சு. பல அநியாயங்கள் நடந்திருக்கு மக்களை. கமல்ஹாசன் அவர்கள் பண்ண கோஸ்டிங்ல லைவ் இருந்தபடியா தான் சீசன் செவன்ல பல உண்மைகள் வந்துச்சு. சரியா? அது கடவுளோட செயல் தான். ஸோ அப்படி மதுமிதா அவர்கள், அப்புறம் சீசன் ஃபோர் சனம் ஷெட்டி அவங்க, ஸோ இவ இவங்க எல்லாமே வந்து ஏதோ ஏதோ ஒரு ரீதியில் ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளேயோ டாப் த்ரீக்குள்ளேயோ இல்லை டைட்டிலோ அடிக்க வேண்டிய நபர்கள். டைட்டில் அடிச்சிருந்தா அவங்களோட வாழ்க்கையே மாறி இருக்கும். ஐம்பது லட்சம் ரூபா காசு, அது மட்டும் இல்லாமல் வீடு காரு அப்படின்னு அவங்களோட வாழ்க்கையே மாறி இருக்கும். ஸோ அப்போ அப்படியே நபர்களை இந்த பிக் பாஸுக்குள்ள பரணி அவர்கள், அப்படியான நபர்களை பிக் பாஸுக்குள்ள திரும்ப வச்சு ஏதாவது பண்ணால் அது ஒரு நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான் என்னுடைய இது. பட் இதெல்லாமே இந்த பழைய போட்டியாளர் திரும்ப வாரது, பழைய போட்டியாளர்களை வச்சு இப்படி நடத்துறதுன்றது இப்போ சோசியல் மீடியாவில் வாரதெல்லாம் வடை தான். ஆனால் அந்த வடை பழைய போட்டியாளர்கள் போட்டியாளர் வர முடியாது. வேற ஒரு ரீதியில ஏதாவது ஒரு மெண்டராவோ இல்லை கேம் சேஞ்சராவோ ஏதாவது இதில் அவங்க அனுப்புறாங்க அப்படின்னா இப்படியான நபர்கள் இந்த நபர்களை அனுப்புனா அது பல மக்களுக்கு ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும், என்ன போல அவங்களையும் திருப்திப்படுத்தின மாதிரி இருக்கும். உள்ள வர்ற போட்டியாளர்களும் திரும்ப அவங்களுடைய முகங்களை மக்கள் மத்தியில் ஒரு ஃபேமஸ் ஆக்கி அவங்களையும் தமிழ் சினிமாவுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்க ஒரு பிக் பாஸ் என்ற பிளாட்ஃபார்ம் பல பேரை தூக்கி விட்டுருக்கு, பல பேரோட வாழ்க்கையை மாத்திருக்கு. சீரியலுக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள வராட்டா சீரியலுக்குள்ள தான் போயிருப்பாங்க. ஸோ அப்படி பல பேரோட வாழ்க்கையை மாத்தின பிக் பாஸ் வந்து திரும்பவும் இப்படியான நபர்களோட வாழ்க்கையை மாற்ற சான்சஸ் வந்து ஒரு அதிகம். அதன் அடிப்படையில் நான் இந்த விடயங்களை வந்து பேசியிருக்கேன், சரிங்களா? பட் what ever, பழைய போட்டியாளர்கள் திரும்ப போட்டியாளராக வர சான்சஸ் இல்லை. மெண்டராக வேணும்னா வரலாம். அதுவும் பிக் பாஸ் எயிட் தமிழ்ல நடக்க ஒரு பத்து பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்கு, சரிங்களா? இது வந்து பிக் பாஸ் எயிட் தமிழ் தொடர்பாக சோசியல் மீடியாவில் போன விடயங்களுக்கு நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சில பேர் இதை பற்றியும் பேசுங்க ப்ரோ அப்படின்னீங்க, அதற்காக பேசியிருக்கேன், சரிங்களா? ஸோ பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணியிருப்பதாக கோஸ்ட் அவர் தான் ப்ரோமோ வந்து எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல். அந்த ப்ரோமோ வந்து இந்த வீக்கு பத்தொன்பதாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறு இந்த டேட்டுக்குள்ள ஒரு டேட் வரும் அப்படி என்பது இன்னொரு தகவல், சரிங்களா? நன்றி.